Hi friends, இன்றைக்கி chicken gravy எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். அதுக்கு பட்டை, கிராம்பு, சோம்பு, சிக்கன், உப்பு, chicken sixty five masala, chicken masala, மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, லெமன். அரைக்க தேவையான பொருட்கள்: மிளகு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைக்க எடுத்து வச்சுக்கணும். அரைக்கிறதுக்கு தக்காளி, பச்சை மிளகா, மிளகு, தக் இதெல்லாம் அரைச்சி எடுத்து வெங்காயத்தெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து சிக்கனை நல்லா பரட்டி வச்சுக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை, சோம்பு பாக்கெட், கிராம்பு எல்லாம் தட்டி கிண்டி கிண்டி விட்டுட்டு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா கிண்டி விடணும். தேவையான அளவு உப்பு. கிண்டி விட்டுட்டு வெங்காயம் நல்லா வெந்ததும் தக்காளியை போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடணும். தக்காளி வெந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அரைச்சி வச்ச மசால், நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கிண்டி விட்டுட்டு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், சிக்கன் தூள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலா வேகிற அளவுக்கு கொதிக்க விடணும். கொதித்ததும் சிக்கன் சிக்கன் அதை மேலே அழகாக போட்டு விட்டுட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விடணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் வெந்து வர ஸ்டேஜ் இது. ஜீரக கரம் மசாலா தூள் ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு லைட்டாக லெமன் புழிஞ்சு விடணும். நல்லா கிண்டி விட்டுட்டு கொத்தமல்லி நல்லா மேலே தூவிட்டு இப்படி செஞ்சு பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாம் எப்படி செஞ்சீங்க எப்படி செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. நல்லா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.